சோயா சங்க்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் அந்த சோயா பீன்ஸ் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா அதை வந்து ஊற வச்சுக்கோங்க. டென் மினிட்ஸ் கழித்து நல்லா தண்ணியெல்லாம் இருத்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம அதில் மசாலாலாம் ஆட் பண்ணி ஊற வச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சின்ன ஸ்பூனில் சேர்க்குறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கரம் மசால் கரம் மசால் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஒரு fifteen to twenty mini twenty minutes நல்லா ஊற வைக்கணும். இப்போ கரம் மசால் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா நான் தாளித்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி ரொம்பவுமே சிம்பிளாக செஞ்சிடலாம். ஈஸியாக லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து நம்ம வந்து சைட் டிஷ் ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா டுவெண்ட்டி மினிட்ஸ், அந்த சோயா சங்க்ஸ் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட சோயா சங்க்ஸ் ரெடி. இது ஆல்ரெடி சுடுதண்ணியில் ஊறினால கொஞ்சம் நல்லா வெந்து தான் இருக்கும். இந்த மசாலாவோடு சேர்ந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரையாக இருக்குது. இதை வந்து நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும்.
உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நல்லா நிறைய தண்ணி ஊற்றிட்டு அப்படியே நீங்கள் கொஞ்சம் லைட்டாக வற்றுனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணுறேன், சோயா சங்க்ஸ் ஃப்ரை மாதிரி பண்ணுறேன். அதனால வந்துட்டு ஃபுல்லாக அப்படியே வதக்கி விட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க சிம்லேயே வச்சு, லோ ஃப்ளேமில் வச்சு. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த மசாலாவோட ராஸ்மெல் எல்லாம் போயிட்டு உங்களுக்கு வந்து சோயாபீன்ஸ் சோயா சங்க்ஸ் வந்து வ நல்லா வெந்து வரும். அந்த மசாலாவோட சேர்ந்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது சாம்பார் சாதம், ரச சாதம் எதுக்கு எடுத்திங்கனாலும் சூப்பராக இருக்கும். தயிர் சாப்பாடுக்கு மெயினாக சூப்பராக இருக்கும். இப்போது நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் நிறைய தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை மூடி போட்டு வச்சு அப்பப்போ கலந்து விடுங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சோயா சங்க்ஸ் ரெடி.